السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் 9 நாள் தராவீஹ்களை நிறைவு செய்தவர்களாக அவனுடைய இல்லத்திலே அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் அமரச் செய்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் மீதம் இருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய நாட்களை கண்ணியமான முறையில் முழுமையான முறையில் அடைந்து உடல் ஆஃபியத்தோடும் மன வலிமையோடும் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று 11வது ஜுசுவில் இருந்து 12வது ஜுசுவில் கால் ஜுசு வரைக்கும் ஓதப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த 1.25 ஜுசுவில் நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் சூரத்துல் யூனுஸ் என்று சொல்லக்கூடிய ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவங்கள், அவர்களுடைய வரலாறுகளை பதிவு செய்யப்பட்ட ஒரு சூரா. அதற்கு முன்பதாக அதற்கு அடுத்து ஒரு ஹூத் என்று சொல்லக்கூடிய சூரா. அல்லாஹு தாலா இந்த சூறாக்களில் ஓதப்பட்ட சூறாக்களில் இரண்டு வரலாறுகள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு வரலாறு, ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. இன்னும் சில இடங்களில் அல்லாஹு தாலா நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது தௌபாவை பற்றி அதிகமான விஷயங்கள் இந்த என்று ஓதப்பட்ட ஆயத்துகளிலே வரும். அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு போருக்கு கிளம்பும் பொழுது சஹாபாக்களை எல்லாம் அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு கிளம்ப சொல்லிடுவாங்க. ஒரு 3 சஹாபிகள் மட்டும் தங்களுடைய சில தேவைகளுக்காக இக்கட்டான ஒரு சூழ்நிலையின் காரணமாக போருக்கு புறப்பட முடியாத ஒரு சூழ்நிலை, போரிலே சென்று கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் முடிந்து திரும்பி வரும் பொழுது அந்த 3 பேர்களின் மீதும் மிகவும் கோபப்பட்டவர்களாக, எந்த அளவுக்கு என்று சொன்னால் எந்த சஹாபியும் அவர்களோடு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி ஆக்கிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, எந்த சஹாபியும் சரி, யாருமே அவர்களிடத்துல பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி ஒரு 3 சஹாபிகளை ஊரை விட்டு ஒதுக்கின மாதிரி ஆக்கி வச்சிருவாங்க. அந்த சஹாபி 3 சஹாபிகளும் வேணுமுன்னே போரில் போய் கலந்துக்கிறதுக்கோ இல்லை போரில் போய் ஷஹீதாகிறத பயந்தோ உயிருக்கு பயந்தோ எந்த விதமான காரணமும் இல்லாமல் இக்கட்டான ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவர்கள் 3 பேர்களும் போருக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அல்லாஹு தாலா அவர்கள் 3 பேர்களும் பின்னால் போய் அல்லாஹு தாலாவிடத்தில் மன்றாடி துஆ செய்வாங்க, தௌபா செய்வாங்க. அல்லாஹு தாலா அவர்கள் 3 பேர்களுடைய விஷயத்தில் குர்ஆன் ஆயத்தை இறக்கி வைப்பான். எப்பேற்பட்ட 3 பேர்கள், போருக்கு போய் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு நபர், 3 நபர்கள். இவர்களுடைய 3 பேருடைய விஷயத்துல வஅலா ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு ஹத்தா இதா லாகத் அலைஹிமுல் அர்த். இந்த உலகமே விசாலமாக இருந்தாலும், இந்த பூமி எவ்வளவு விசாலமாக இருந்தாலும் அவர்களுக்கு மூன்று பேர்கள், அவர்கள் மூன்று பேருக்கும் மிகவும் நெருக்கடியாக ஆகிவிட்டது. எவ்வளவு பெரிய விசாலமான பூமியாக இருந்தும் அவர்கள் மூணு பேருக்கு மட்டும் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நெருக்கடி. எப்பேற்பட்ட நெருக்கடி! இந்த பூமியே சேர்ந்து அவர்களுக்கு மிகவும் ஒரு குறுகிய ஒரு இடமாக இருக்கிறது போல ஒரு நெருக்கடி கொடுக்குது. அதனால் அவர்களுடைய விஷயங்களை நீங்க லேசு பண்ணிடுங்க, அவர்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லி சும்மா தாபல்லாஹு அலைஹிம் லியதூப், அவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சுட்டாங்க, நீங்க அவர்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா அந்த மூன்று சஹாபிகளை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்வான். அதே மாதிரி ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது நைனுவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர், ஈராக்கினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். மக்களுக்கு பல வருடங்களாக எடுத்துரைக்கின்றார்கள் இஸ்லாத்தை தீனை. இன்னைக்கெல்லாம் நம்மெல்லாம் வந்து ஒரு மாதம் சொல்லும் பொழுது மூஞ்சை யாராவது ஒரு ஆள் மூஞ்சி காட்டிட்டாலோ, என்னடா இந்த ஹஜரத்து சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாலோ திரும்ப அந்த விஷயங்களை பேசுறதுக்கு மனசு வராது. ஆனால் நபிமார்களுடைய காலங்கள் எப்படி அப்படின்னு சொன்னால் 950 ஆண்டுகள் எல்லாம் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைப்பணி செய்தார்கள். வெறும் கப்பலில் ஏறி 40 பேர் கூட இருக்க முடியாத அளவுக்கு 950 வருடங்கள் இறைப்பணி செய்து வெறும் 40 நபர்கள் கூட இருக்க மாட்டாங்க, யாரும் விரல் விட்டு என்ற அளவுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பல வருடங்களாக இறைப்பணி செய்வார்கள். ஒரு இடத்துல மக்களிடத்துல போய் சொல்லுவாங்க, மக்களே அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க, நான் இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இத்தனை வருஷம் சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களெல்லாம் மக்கள் எல்லாம் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிண்டல் செய்வாங்க. என்ன உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் அல்லாஹ்வை ஏற்றுக்க அல்லாஹ்வை ஏற்றுக்க தொழு தொழுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, சாமி ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க, போக உங்களுக்கும் உங்களுடைய அல்லாஹ்வுக்கும் வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி விரட்டி விடுற அளவுக்கு ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தங்களை எவ்வளவுதான் துன்பப்படுத்தினாலும் தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் தன்னுடைய ரப்பை சொல்லும் பொழுது ஒரு மன வருத்தம் அவர்களுக்கு வந்துவிடும். என்னுடைய ரப்பை நீங்கள் ஏசனம் கேலி செய்யாதீங்க, என்னுடைய ரப்பை நீங்கள் கேலி செய்யாதீங்க, அல்லாஹு தாலா கோபப்பட்டுருவான் அப்படின்னு சொன்னா, ஓ உங்க ரப்புக்கு கோபம்லாம் வருமா, ஓ உங்க இறைவனுக்கு கோபம்லாம் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலுமாக நையாண்டி பண்ணுவார்கள். இந்த நேரத்தில் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் ரொம்ப வெறுத்து போய், இன்னையிலிருந்து சரியா 40வது நாள் அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை வந்து சேரும், அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை வந்து சேரும், நெருப்பு மழை பொழிந்து நீங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோவப்பட்டு நேராக போய் இந்த ஊரை தாண்டி ஒரு எல்லைக்கு போய் ஒரு மலை மேலே போய் உட்கார்ந்துடுறாங்க. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், இத்தனை வருடம் இவர்கள் என்ன துன்புறுத்தின போதெல்லாம் எனக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது, ஆனால் என்று அவர்கள் உன்னை கேலி கிண்டல்கள் செய்து விட்டார்களோ என்னுடைய மனசு பொறுக்கலை, நான் சொன்ன மாதிரி என்னுடைய வாக்கனை நிறைவேற்றது, அவர்களுக்கு இன்றிலிருந்து 40வது நாள் அவர்கள் மீது நெருப்பு மலையை பொழிந்து அவர்களை அழித்து விடு என்பதாக ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்கார்ந்து துஆ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓடிக்கிட்டே இருக்குது. 40 நாள் வருது. கிட்ட கிட்ட வரும் பொழுது ஒரு சில பேர்களுக்கு மனசுல ஒரு அச்சம், இந்த மனுஷன் நல்ல மனுஷனாக தானே இருந்தார், எல்லா விஷயத்தையும் சொன்னாரே, ஒருவேளை இவர் சொன்னது நடந்துருமோ, இவர் சொன்னது நடந்துருமோ, இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகி விடுவோமோ அப்படின்ற ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய மக்கள்கள் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வராங்க. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 40வது நாள் எதிர்பார்க்கறாங்க. அந்த மக்கள் அந்த ஊரில், நைனூனா என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் ஒரு பெரிய திடீர்னு பார்த்தா அந்த 40வது நாள் எப்படி மாறுது அப்படின்னு சொன்னால் ஒரு தென்றல் காற்று வீசுது. எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியம், இவர் நெருப்பு மழை பொழியணும் அப்படின்னு பத்துவா செஞ்சுட்டு போனார், ஆனால் இங்கே தென்றல் காற்று குறையுது. ஆனாலும் ஒரு சில மனிதர்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, இது ஏதோ சரியில்லை, இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு இன்னைக்கு ஏன் தென்றல் காற்று வீசுது, அதுவும் பயங்கர குளிர்மையா வீசுதே அப்படின்னு சொல்லி அந்த குளுமையான காற்று கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குளுமையான காற்று அப்படியே மாறுது, உஷ்ணமான காற்றாக மாறுகின்றது. உஷ்ணமான காற்றாக மாறி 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 அந்த காற்றினுடைய வேகம் மேகத்தை அப்படியே செக்க செவேர்னு ஆக்கி அப்படியே கொழுந்து விட்ட மேகம் அப்படியே பயங்கரமான மேகமாக வருது. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நெருப்பு மலை பொழிய போகுது, அல்லாஹ் நெருப்பு மலையை பொழிய வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு அல்லாஹ்வுடைய வேதனை அங்கே நிப்பாட்டப்படுகின்றது. திடீரென்று அல்லாஹ்வுடைய வேதனை அங்கே நிப்பாட்டப்படுகிறது. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ரப்பை திட்டுனாங்க, கேலி செய்தார்கள் அப்படின்றதுக்காக வேண்டி பத்துவா விட்டு வந்தாங்களோ, அந்த ஊரை அழியணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல துவா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட ஊரில் அல்லாஹு தாலா நெருப்பு மலையை கொண்டு வருவதற்கு முன்பதாக அங்கே நிப்பாட்டப்படுகின்றது அவர்களுக்கு உண்டான வேதனை. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் என்ன சொன்னான்னு இந்த மக்களுக்கு நல்லதை எடுத்து வைக்கணும்னு சொல்றான். ஆனால் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மக்களின் மீது உண்டான அதிருப்தியின் காரணமாக நேராக போயிடுறாங்க. கிளம்பி ஊரை விட்டும் அந்த மலையை விட்டும் இறங்கி போயிடுறாங்க. போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு கடல் வருது, கடல்ல ஒரு கப்பல் நிற்கிது, அந்த கப்பல்ல ஏறிடுறாங்க. கப்பல்ல உண்டான எல்லா வேலைகளும் செய்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் அங்கே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரொம்ப பிடிச்சு போயிருது. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா மக்களையும் பிடிச்சு போயிருச்சு. எல்லாத்துக்கும் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிடிச்சிருச்சு. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எது சொன்னாலும் கேட்கக்கூடிய மக்களாக அந்த கப்பல்ல இருக்கக்கூடியவங்களும் ஆயிடுறாங்க. போய்கிட்டு இருக்கிற கப்பல் என்ன செஞ்சிருது அப்படின்னு சொன்னா நடுவழியில அப்படியே நின்றுது. இந்த காலத்துல ஒரு ஐதீகம் இருக்கும், இந்த மாதிரி நிக்குது அப்படின்னு சொன்னா யாராவது ஒரு அடிமை தன்னுடைய வேலையை செய்யாம தன்னுடைய எஜமான இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இது போன்ற சூழ்நிலைகள் கப்பல் நடுக்கடல்ல நின்றும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அங்க நின்று எல்லா விஷயங்களையும் பாக்குறாங்க. யாரு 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 அப்படின்னு பார்த்தா யாருமே அதற்குண்டான ஆள் மாதிரி தெரியல, யாரும் எஜமான இடத்துல இருந்து தப்பித்து வந்த ஆட்கள் மாதிரி தெரியல. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒத்துக்கிறாங்க, நான் தான் என்னுடைய எஜமானுடைய பேச்சை கேட்காம நான் இங்க வந்திருக்கிறேன், என்னுடைய எஜமானுடைய பேச்சை கேட்காம வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்களிடத்துல சொல்றாங்க. மக்கள்கள் யாரும் ஒத்துக்கல, நீங்க அப்படிப்பட்ட ஆளா இருக்க முடியாது, இங்க எவ்வளவு வேலை செய்றீங்க, எவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்றீங்க, எவ்வளவு நல்ல விதமா இருக்கிறீங்க, நீங்க போய் உங்களுடைய எஜமானுடைய பேச்சை கேட்காம வந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒத்துக்கவே இல்லை, நான் தான் என்னுடைய எஜமானுடைய பேச்சை கேட்காம என்னுடைய எஜமானனுக்கு திருப்தி இல்லாம வேலையை செஞ்சுவிட்டு நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள்கள் யாரும் கப்பல்ல இருக்கவங்க ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. உடனே அந்த கப்பலுடைய கேப்டன் அந்த முன்னாடி இருக்கக்கூடியவர் வரார். சரி, இவர் தான் இவ்வளவு சொல்றாருல்ல, பேசாம சீட்டு குலுக்கி போட்டுருவோம், இவர் சொல்வது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி சீட்டு குலுக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முறையை கொண்டு வந்து சீட்டு குலுக்கி போடுறாங்க. சீட்டு குலுக்கி போட்டா இவர் சொல்றது உண்மைன்னு வருது. இவங்களுக்கு மனசு ஒத்துக்கலை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு பிடிச்சு போச்சு இவங்களுக்கு மனசு ஒத்துக்கலை. மறுபடியும் சீட்டு குலுக்கி போடுறாங்க, திரும்பவும் சீட்டு குலுக்கி போடுறாங்க. எத்தனை முறை போட்டாலும் இவர் சொல்வது உண்மை என்பதுதான் வருகிறது. யாருமே ஒத்துக்கலை. இவரை தூக்கி போடுவதற்கும் யாருக்கும் மனசு வரலை. கடைசியாக ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஒருவனுடைய காரணமாக, நான் செய்த ஒரு பிழையின் காரணமாக, என்னுடைய ஒரு ஆளுடைய தவறின் காரணமாக கப்பலில் உள்ள எல்லா மக்களும் தண்டிக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நானே குதிச்சிடுறேன், என்ன நீங்க தூக்கி போடுற, ஏன்னா தூக்கி போடணும், தூக்கி போடுறதுக்கு யாருமே முன் வரலை, நானே குதிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலிலிருந்து கடலுக்குள் முழுகிறாங்க, குதிக்கிறாங்க. அல்லாஹு தாலா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்புல தூக்கி போடும் பொழுது நெருப்புக்கு எப்படி ஆணையிட்டானோ, நபி என்னுடைய நபி அங்கே வராரு, என்னுடைய நபி அங்கே வராரு, அவரை பத்திரமா பார்த்துக்க, எந்த காரணத்தை கொண்டு நீ அவரை சுற்றக்கூடாது, ஒரு பூஞ்சோலையா மாறிடுன்னு சொன்ன மாதிரி ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் குதிக்கும் பொழுது அல்லாஹு தாலா ஒரு மீனுக்கு கட்டளையிடுகின்றான், மீனே உன்கிட்ட வர்ற ஆளு என்னுடைய நபி, உன்கிட்ட வர்ற ஆளு என்னுடைய நபி, அவரை சாப்பிட்றதுக்கு உனக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, அவருக்கு நீ அழகிய ஒரு இடமாக மாறிவிடு, நான் சொல்ற வரைக்கும் அவரை நீ பத்திரமா வச்சிரு. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கக்கூடிய மீன், அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள போய் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, அழகான முறையில தொழுகை தொழுகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அங்கே உருவாக்குறாங்க. அல்லாஹ் இடத்துல தொழுகிறாங்க, அல்லாஹ் இடத்துல அதுக்கு தௌபா செய்றாங்க. லா இலாஹா இல்லா அந்த யா அல்லாஹ், உன்னை என்று வேறு இறைவன் கிடையாது. இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நானோ அநியாயம் செய்தவனாக ஆகிவிட்டேன், நானோ அநியாயம் செய்தவனாக ஆகிவிட்டேன். எந்த மக்களிடத்துல நீ உன்னுடைய கொள்கையை எடுத்து வைக்க சொன்னியோ அந்த மக்களிடத்திலிருந்து நான் உன்னுடைய வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், உனக்கு மாறு செய்தவனாக ஆகிவிட்டேன், நான் எனக்கே நான் தீங்கிழைத்து விட்டேன் ரப்பே, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கே உட்கார்ந்து திக்ரு செய்யறது, தௌபா செய்யறது, மன்னிப்பு கேட்கறது மலக்குமார்களுக்கு ஏதோ ஒரு பழக்கப்பட்ட ஒரு குரல், ஆனால் ஏதோ ஒரு தூரத்துல இருந்து ஏதோ ஒரு ரொம்ப சோகமான ஒரு முறையில கேட்கக்கூடிய ஒரு குரலா மலக்குமார்களுக்கு கேட்குது. மலக்குமார்கள் எல்லாம் யாரு யாரு ஏதோ பழக்கப்பட்ட குரலா தெரியுதே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல கேட்கறாங்க. அல்லாஹ் தாலா காட்டு கொடுக்கிறான். ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுக்கு வைத்துக்கொள்ள உட்கார்ந்துகிட்டு தான் செய்த தவறை எண்ணி அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஹஸரத் மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்துல கேட்கறாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய நபியாச்சே, உன்னுடைய நபியாச்சே, அவரை மன்னிச்சு விட்டுறாமல்ல. மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்துல கேட்கறாங்க. அல்லாஹு தாலா மீனுக்கு கட்டளை இடுகின்றான், போய் கரையில போய் துப்பி, கரையில போய் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துப்பி விடு. ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அங்கே உட்கார்ந்து செய்த இஸ்திக்ஃபார் இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரிய தவறெல்லாம் செய்யல, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய தவறே கிடையாது. அல்லாஹ்வை திட்டுனானுங்க, அல்லாஹ்வை கேலி கிண்டல் செஞ்சாங்க, அதனால அங்கே பத்துவா செஞ்சுட்டு வந்துட்டாங்க. ஆனால் பின்னால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாம ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பேச்சை மீறி இந்த இடத்துல வந்துடுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா இறக்க வேண்டிய ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவாவை மீறி அந்த சமுதாயத்துக்கு அருளப்பட வேண்டிய அந்த அதாவை அல்லாஹு தாலா நிப்பாட்டுகின்றான் என்று சொன்னால், அல்லாஹு தாலா அவர்களை பற்றி சொல்லுவார், அவர்கள் எல்லாம் அங்கே தௌபா செய்தார்கள். அவர்கள் எல்லாம் அங்கே தௌபா செய்தார்கள். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய நபியை பொய்யாக்கி விட்டோம், உன்னை பொய்யாக்கி விட்டோம், உன்னுடைய அதாபுகளை தாங்குவதற்கு சக்தி கிடையாது எங்களுக்கு, அதனால எங்களை மன்னிச்சிருன்னு சொல்லி அவர்கள் அன்றைய நாள் அந்த கருமேகங்களை பார்ப்பதற்கு முன்பதாக, சிவந்த மேகங்களை பார்ப்பதற்கு முன்பதாக தௌபா செய்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உண்டான அதாபுகளை நிப்பாட்டி வைக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்டவர்கள் தௌபா செய்யும் பொழுது அல்லாஹு தாலா தௌபாவை ஏற்கின்றான். ஆனால் இதே சூழ்நிலை ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல ஃபிரௌனுக்கு ஏற்படுகின்றது. ஃபிரௌன் தௌபா செய்கின்றான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஃபிரௌன் தௌபா செய்கின்றான். கடலில் போய் நிற்கும் போது யா அல்லாஹ் நீதான் ரப்பு, நான் உன்னுடைய அடிமை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல மன்றாடுறான். ஆனால் அல்லாஹு தாலா கபூல் செய்யலை. இது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் அந்த என்ன சூழ்நிலை, எதனால் இவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு, இவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படலை, இது போன்ற விஷயங்களையும் தௌபாவில் உண்டான வேறு சில முக்கியமான விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லாஹ்வுடைய வாய்ப்பு இருந்தால்.